பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாத விளம்பர திமுக அரசை கண்டித்து அரசு ஊழியர்கள் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தம் நேரலையில் இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
அரசு ஊழியர்கள் என்பவர்கள் மிக முக்கியமான அங்கமாக வகித்து வருகிறார்கள். ஒரு ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சேர்ப்பவர்கள் அரசு ஊழியர்கள் தான். அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு என்றால் வெயிலோ மழையோ புயலோ எது நடந்தாலும் உடனடியாக சென்று அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் அரசு ஊழியர்கள். ஆனால் அரசு ஊழியர்களுடைய பிரச்சனையை இந்த அரசு கவனத்தில் கொள்ளாமல் விட்டுவிட்டதன் விளைவாக ஆட்சி முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. வருகிற பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்திற்குள்ளாக தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடிய சூழலில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இன்னமும் அமல்படுத்தாமல் இருக்கிறது இருக்கிறது இந்த அரசு. பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதியாக அரசு ஊழியர்களுக்கு கொடுத்திருந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு பெற்றதற்கு பிறகாக யாரிடமும் சென்று கையேந்தி நிற்காமல் அவர்கள் அரசுக்காக பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்காக அரசு கொடுக்கக்கூடிய அந்த ஓய்வூதியத்தில் அவர்கள் மீதம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் மருத்துவ செலவிற்கோ அல்லது அவர்கள் தங்கி வாழ்வதற்கோ உண்ண உணவிற்கோ வீட்டு வாடகைக்கோ பயன்படுத்துவதுதான் அந்த ஓய்வூதியம். அந்த பழைய ஓய்வூதியமே இல்லாமல் தற்பொழுது வெறும் கையுடன் வீடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கிறது. ஆகவே ஆட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த அரசு அலுவலகங்கள் காலியாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் தமிழக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு அலுவலகங்களில் போராட்டம் நடைபெற்று வந்தாலும் Chennai யில் இருக்கக்கூடிய எழிலகத்தில் அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் கார்த்திக் அந்த காட்சிகளை காண்பிப்பார். பல்வேறு அதாவது Chennai யில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு ஊழியர்கள் இந்த பகுதியில் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த நேரத்தில் அரசு ஊழியர்களுடைய போராட்டம் என்பது ஆட்சியாளர்களை தொடர்ந்து மீண்டும் நாங்கள் அதாவது ஆட்சிக்கு வருவோம் என்று மீண்டும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றாமல் தற்பொழுது இப்பொழுதே அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாகவும் வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சியாக இருக்கிறது. ஆகவே இதை நேரம் கடத்தாமல் காலம் கடத்தாமல் உடனடியாக இந்த தேர்தல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்பொழுது அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதான சங்கமான ஜாக்டோ ஜியோ இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. அவர்கள் வைக்கக்கூடியது அரசு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றாமல் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதுவும் வருகிற டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள்ளாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்மிடையே பேசுவதற்காக ஜாக்டோ ஜியோவுடைய ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். கேட்கலாம், இந்த போராட்டத்துடைய நோக்கம் அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அரசுக்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுங்கள் தான்.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நான்கரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. பழைய ஓய்வூதிய திட்டம் நீங்கள் சொல்லி நான்கரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை. அதனால உடனடியாக நிறைவேற்றுங்கள். இந்த நிதியாண்டிலே நிறைவேற்றுங்கள். அதுவும் வருகிற டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளாக நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி
தொடர்ச்சியாக இந்த நான்கரை ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறீங்க. சங்கங்களாக தலைமைச் செயலர் சங்கமா இருக்கட்டும், ஜாக்டோ ஜியோ எடுத்துறீங்க. ஆனா அரசு பெருசா கவனம் செலுத்தாம மூவர் குழுவை மட்டும் அமைச்சது. மீண்டும் அது அது இன்னமும் கடந்து கொண்டே இருக்கிறது. எப்படி பார்க்கறீங்க அதை?
மூவர் குழு அறிவித்து அதுக்கு ஒன்பது மாத அவகாசம் கொடுத்தாங்க. நாம் அதான் சொன்னோம், ஒன்பது மாத அவகாசம் என்பது எந்த விதத்திலும் சாத்தியமில்லை. நீங்கள் இந்த உங்களுடைய ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டீர்கள் என்பதை ஒன்பது காலத்தை சொல்லுதுன்னு சொன்னவொடனே கடுமையாக நெருக்கடி கொடுத்தவொடனே ஆறு மாதமாக குறைக்கப்பட்டது. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் முதல்வர் நூத்தி பன்னெண்டு விதியின் கீழ் சொன்ன அறிவிப்பை கூட அந்த ஓய்வூதிய அலுவலர் குழு என்பது மதிக்காமல் நாங்கள் ஒன்பது முதல்வர் அமைச்சரே சொன்னாலும் நாங்கள் அறிக்கை வழங்க மாட்டோம், நாங்கள் நினைத்த போது அறிக்கை வழங்குவோம் என்ற எதேச்சை போக்குடன் மெத்தன போக்குடன் செயல்படுகிறார்கள். அதை கூட கேட்காமல் இந்த ஆட்சியாளர்கள் இருப்பதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. அதை எதிர்த்து தான் இன்றைய வந்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள், வாக்குறுதியை அடையாமல் நாங்கள் விட மாட்டோம் என்பது.
இப்ப ஆட்சியை முடியக்கூடிய தருவாயில அது செய்வாங்கன்ற நம்பிக்கை இன்னமும் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை இருக்கு. இப்ப நீங்க ஆட்சின்னு பாத்தீங்கன்னா நூறு நாட்கள் தான் இருக்கு. மார்ச் ஒண்ணுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களே இருக்கிறது. அதை தான் நாங்கள் முப்பத்தொன்னு டிசம்பர் என்ற காலக்கெடுவை நிறுத்தி நிர்ணயித்திருக்கிறோம். அதற்கு உள்ளாக ஓய்வூதியம் தொடர்பான அறிவிக்கை வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே பழைய ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியம் என்பது உங்கள் மீதான நம்பிக்கை என்பது இடம். அது இல்லை என்று சொல்ல வரை நீங்கள் திருப்பி அடுத்த தேர்தலில் நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் நடைமுறைப்படுத்துவோம் என்பதை எல்லளவும் ஏற்க மாட்டோம். உங்களை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான அனைத்து இயக்க நடவடிக்கையிலும் தொடர்ச்சியாக மேற்கொள்வோம்.
இப்ப தொடர்ச்சியா எவ்வளவு போராட்டம் நடத்தினாலும் அரசுக்கு அந்த அரசு ஊழியர்களுக்கு சின்ன சின்ன திட்டங்களை அறிவித்து விட்டு ஒரு பெரிய இந்த பழைய ஓய்வு திட்டத்தை மறைக்கிறத எப்படி பார்க்குது சங்கம்?
இல்ல இல்ல இது தொடர்ச்சியாக இந்த ஓய்வூதிய குழு அறிவிக்க போட போதே ஏமாற்று வேலை என்று தான் சொன்னோம். அதுலேயே நீங்க முப்பது ஒன்பதுல இடைக்கால அறிக்கைன்னு கொடுத்தாங்க. அதுக்கு எந்த போட்டோவும் நீங்க இப்ப மீடியாட்டையும் பார்த்துக்கலாம். எந்த வித யார்கிட்ட கொடுத்தான்றதுக்கு எந்த புகைப்படமும் கிடையாது. இடைக்கால அறிக்கையில என்ன சொன்னாங்க அப்படின்றது என்ன, இந்த கொடுக்காத இடைக்கால அறிக்கையில என்னன்னு அவர் சொல்லுவாரு? தலைவர் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அறிக்கையை கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தம். அதை நாங்க பாக்குறோம். அதனால முழுக்க முழுக்க எங்க அரசு ஊழியர்களையும் ஆசிக்க ஆசிரியர்களையும் வஞ்சிக்கக்கூடிய ஓய்வூதிய குழு என்பதுதான் யதார்த்தம்.
மேலும் ஏமாற்றாமல் இருக்கக்கூடிய இந்த ஒன்றரை மாதத்திற்குள்ள நிறைவேற்றணும் இந்த கோரிக்கை அப்படின்னு வலியுறுத்துறீங்களா அரசுக்கு?
ஆமா, கண்டிப்பா. முப்பத்தி இன்னும் ஒன்றரை நா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு முன்பாக நிறைய நாற்பத்தி நாலு பெரிய தொகை தான், பெரிய அவங்களுக்கு டைம் தான். ஏனென்றால் கொள்கை முடிவு அறிவிக்க வேண்டும். இதுல ஒன்றும் பெரிய அளவுக்கு வேலை ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஓய்வூதிய குழு என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏதாவது பண்ணாங்களா அப்படின்றதே எங்களுக்கு ஏன்னா கலைஞரே சொல்லியிருக்காரு, ஏதாவது ஒரு விஷயத்தை தள்ளி போடணும் ஒரு குழுவை போடு அப்படின்னு. அந்த வேலையை மகனும் செஞ்சிருக்காரு என்பதுதான். அதனால நாங்கள் ஏற்க தயாரா இல்லை என்பதுதான்.
இப்ப இன்றைய தின போராட்டத்தையும் அரசு கவனத்துல கொள்ளலைன்னா அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்ன செய்யும் ஜாக்டோ ஜியோ மற்ற அரசு ஊழியர் சங்கங்கள் என்ன செய்ய போறீங்க?
ஜாக்டோ ஜியோ என்ன செய்யுன்றதை நான் சொல்ல வேணாம். எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அவருக்கே தெரியும். எங்களோட பெயர் அவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அங்கீகரிக்கல. எங்களோட மாநில ஒருங்கிணைப்பாளராக தான் பதினேழுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் இருந்திருக்காரு. ஜாக்டோ ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் செய்ய தவறினால் ஜாக்டோ ஜியோ அடுத்த கட்டத்துக்கு என்ன போகும்ன்றது அவருக்கே தெரியும். இதை நாங்க முடிவு வந்து சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அடுத்த கட்ட நகர நோக்கி செல்வோம். எல்லா எல்லளவும் மாணவர்களோட கல்வியை பாதிக்காத அளவு எங்களுடைய போராட்டம் இருக்கும்.
பரவலா மீண்டும் அதே திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டு அடுத்த ஆட்சி நாங்க தான் வருவோம், மீண்டும் செய்வோம்னு சொல்றதை அரசு ஊழியர்கள் ஏற்றுப்பீங்களா?
நூறு சதவீதம் ஏற்க மாட்டோம். அதான் சொல்லிட்டேனே, இந்த நிதியாண்டுக்குள்ளாக, அதுவும் டிசம்பர் முப்பது ஒன்னுக்குள்ளாக அறிவிக்க வேண்டும். திருப்பி சொல்றோம் என்ன, திருப்பி நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், தேர்தல் வாக்குள்ள சேர்த்துட்டோம் என்பதை எல்லாரும் ஏற்க மாட்டோம் என்பதுதான் எங்களோட வந்து இப்போ நிலைப்பாடு. அதுல தெளிவாக இருக்கிறோம். அதை நோக்கி எங்களோட இயக்கத்தை கவ அரசுக்கு அழுத்தத்தை கொடுப்பதற்கான இயக்கங்களை முன்னெடுப்போம்.
நன்றி சார். நான் பார்த்திருக்கலாம், அரசு ஊழியர்களை பொறுத்தவரை வருகிற முப்பத்தி ஓராம் அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளாக அரசு ஊழியர்களுக்கான அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை முடிவெடுத்து அரசு அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். பல அரசு ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை. நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கிறது? எங்கிருந்து வந்திருக்கீங்க?
Chennai யிலிருந்து வந்திருக்கு. ஆசிரியர் ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம்.
அரசுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த அரசு எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அதனாலதான் இந்த எழுச்சி. இது பார்த்தா தெரியுது இல்ல, இந்த எழுச்சி ஒன்று எங்கள் உரிமையை பெறுவோம் அல்லது இந்த அரசை வீழ்த்துவோம்.
நாம் பார்த்திருக்கலாம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என பல்வேறு கட்ட போராட்டத்திலும் ஒவ்வொரு சங்கங்களும் கலந்து கொண்டதுதான் இந்த ஜாக்டோ ஜியோ. அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது ஒற்றை கோரிக்கை, அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு அமல்படுத்த வேண்டும், வருகிற டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளாக அதை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசு ஊழியர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. என்றால் அரசு ஊழியர்களுடைய அவர்களுக்கு தேவையானதை செய்தால்தான் வருகிற தேர்தலில் இது எதிரொலிக்கும் என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார்கள். இன்று பல அரசு அலுவலகங்கள் காலியாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அரசு ஊழியர்கள் பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதால் அரசே அரசு ஊழியர்களை போராட்ட களத்திற்கு தள்ளி இருக்கிறது. பல அரசு அலுவலகங்கள் காலியாகவும் இருக்கிறது. மக்கள் சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக அரசு ஊழியர்களுடைய பிரச்சனையில் கவனம் செலுத்தி உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது அரசு ஊழியருடைய சங்கங்களுடைய வலியுறுத்தலும் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி நித்யானந்தம்.